போய்க்கலாண்ணே.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 வண்டிகள். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணம் செய்கிற நினைவாளர்.
போய்க்கலாம் போய்க்கலாண்ணே போய்க்கலாண்ணே.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம்ஆர்கே கண்ணார். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 வண்டிகள் 13 வண்டிகள்.
போய்க்கலாம் போய்க்கலாம்
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணம் சேர்ந்த நினைவாளர் உதவியாற்றி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம்ஆர்கே கண்ணன். வேலை அப்படியே போட்டார். பைக்கில் போய் போவாங்க மரியாதை திட்டி போடுவேன். பைக்கு மேன் பண்ணுவா அண்ணா, மேன் பண்ணுவா டிரைவர்
போய்க்கலாம் போய்க்கலாண்ணே.
பைக்கை கேட்டு ஓட்டுங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியா, மதுரை மாவட்டம் அவனியாபுரம் திருமலையா, மதுரை மாவட்டம் கொட்டான பட்டியா, தென்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவரா, சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணனா.
போங்க போய்க்கலாம் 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 போய்க்கலாண்ணே.
கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13. வந்துட்டீங்களா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வு நினைவாளர் உதவியாசி ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி.
ஆ சரி, போ போ போ, மாடு ஓட்டுறா.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம்ஆர்கே கண்ணா.
போய்க்கலாம் போய்க்கலாண்ணே.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கொட்டாரிப்பட்டி சீமான் பார்த்தசாரதி வெற்றியை சிங்கத்துறை அம்பலா. நான்காவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் முத்து கிருஷ்ணா. ஐந்தாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் தென்பேட்டி மருதுபாண்டி வல்லாள தேவா. ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு காடாமுடையா, வேணாதியா, சத்திரபட்டியா, பி புதுப்பட்டியா, கண்டனி பட்டியா, பாண்டி கோவிலா, பிள்ளையார் கோவிலா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு அண்ணே வீடியோ வண்டி பேர மத்தெல்லாம் பைக் வந்துருங்க, வேணா வட்டி வந்துருங்க. தயவு செய்து வீடியோ வண்டி பாண்டி மாட்டுக்கார தம்பி வந்துருங்க முன்னாடி.
போய்க்கலாண்ணே போய்க்கலாண்ணே.
முதல் பரிசு மாட்டுக்காரே வரக்கூடாது சொல்லி வைக்கிறேன். யார்ட்டு வச்சிருக்காங்களா? கேமரானா ஒரு பேச்ச குத்திட்டு வர வேண்டியதானே. முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி கருப்பணன் சேர்ந்த நினைவாக உதவியாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம்ஆர்கே கண்ணா. மூன்றாவதாக கொட்டாரிப்பட்டி சீமான் பார்த்தசாரதி வெற்றியை சிங்கத்துறை அம்பலா. நான்காவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணன் முத்து கிருஷ்ணா. ஐந்தாவது ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதி ஸ்ரீ பூங்கொத்தா மத்திய ஜெனி மீன்சார். கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 வண்டிகள் தானுங்களா? 13 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடியா, அவனியா புறமா, சத்திர பட்டியா, கொட்டாணி பட்டியா, ஏனாதி ஏத்தியனா?
வேணாம் வேணாம் வேணாம், போயிட்டோம். எல்லாம் செட்டை முடிக்குது, போயிட்டே இருக்கும்.
கடுமையான போராட்டம். 13 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாத்திரை பக்கத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல
போய்க்கலாண்ணே, கொஞ்சம் போய்க்கோ.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாத்திரை பக்கத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 வண்டிகள். 13 வண்டிகள். நண்பர்கள் நண்பர்களால் நடத்தப்படும் நண்பர்கள் நண்பர்களால் நடத்தப்படுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 வண்டிகள். 13 வண்டிகளை தற்சமயம் முதலிடத்தை பிடிப்பதற்கு காரு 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 சாரிய கவனம் காரு. முதலாவதாக மதுரை மாவட்டம் சத்திரபதி ஊராட்சி மன்ற தலைவர் கோபால கிருஷ்ணனா, ஏனாதி ஏத்தியன் ஸ்ரீ பூங்குளத்தார் துணை மீ சாலா, காரைக்குடி கருப்பணி சேர்வை நினைவாக வினயா சிரியா, அவனியாபுரம் எஸ்.ஆர்.
அண்ணா போய் கொஞ்சம் போய்க்கலாம், கொஞ்சம் போய்க்கலாம்.
மோகன் சாமிக்குமார் திருமலை MRK கண்ணனா, கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதியா. கடுமையான போராட்டம் நிலவிக் கொண்டிருக்கின்றன. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் கோபால கிருஷ்ணா முத்து கிருஷ்ணா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் டி பூங்குளத்தார் ஏனாதி ஏற்றியன் தேவி மீன்சார்.
கொஞ்சம் ஓராட்டம், கொஞ்சம் ஓராட்டம்.
மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணி சேர்வை மீதாக ரியல்லா சி. நான்காவதாக அவனியாபுரம் எஸ்.ஆர். மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்தசாமி அம்பலா.
அண்ணா வழுக்கு ரோடு, வழுக்கு ரோடு. அண்ணா வழுக்கு ரோடு, அங்கிட்டு மாறீங்க.
மாவட்டம் வெண்டோக்கு மருதுபாண்டிய வல்லாள தேவார். ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகள். 13 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் காரைக்குடி கருப்பனை சேர்ந்த நிர்வாக ரிதன்யா சியா, ராமநாதபுரம் மாவட்டம்
அதை காத்துருங்க. போய்க்கலாம். சரி மாறிக்கலாம், கொஞ்சம் மாறிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் போய்க்கலாம். ஆ போய் போய்.
முன்னாடி போயிடுவானே.
சீமான் பார்த்த சாரதி ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள் 14 வண்டிகள் தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி நினைவாக
அதான் எங்கே அதான் அதான்
அங்கவன் சேர்ந்த நினைவாக உதவியாசி. இரண்டாவதாக பத்திரிகை தலைவர் தேவால கிருஷ்ணா ஏழாவது ஓட்டிய
முன்னாடி போ, முன்னாடி போ.
நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் சித்திரகுடி வேண்டாம் இடத்திலே ஆசியா கோவிந்த நான்காவதாக அகலியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை முன்னாள் ஐந்தாவதாக கொட்டாரிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ராமநாதபுரம் மாவட்டம் ஏழாவது ஏசிஎன் ஐயா ஐயா சாமி, அந்த பண டீச்சர்ஸை கொஞ்சம் அட்வான்ஸ் ஆச்சுக்கிறேன். முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஏழாவது ஏசியா. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண சேர்ந்த
ஆ சரி சரி.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தீரா ஏழாவது இரண்டாவதாக காரைக்குடி கருப்பன் சேர்ந்த நினைவாக நான்காவதாக சட்டமன்ற ஊராட்சி மன்றத்தில் கோபால கிருஷ்ணா. நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை கர்ணா. ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் சித்தேஸ்வரி கோசாமி ஆர்சிஆர் கோவிந்த சேவா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு ஏனாதி ஸ்ரீ பூங்குளத்தார் ஏடிஎம் ஜனனி மீன்சார். இரண்டாவது பிடிப்பதற்கு காரைக்குடி கருப்பன் சேர்வை நினைவாக ருதனியாஸ்ரீ. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சத்திரபதி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கோபால கிருஷ்ணா. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சித்திரங்குடி கோவிந்தத்தை கோசாமிகள் துணை கோவிந்தத்தை ஆர்சிஆர். ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம்ஆர் கே கண்ணன் ஐந்தாவதாக. ஆறாவதாக கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி வெற்றியில் சிங்கத்துறை எம்பலம். ஏழாவதாக கங்கணிப்பட்டி ராஜகண்ணப்பா கோனாரா பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவரா காரமுடி பாண்டி நிர்வாக சந்தை பாண்டியா ஸ்ரீ புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். ராமநாதபுரம் மாவட்டம் இலங்கைக்குளம் வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவரா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதி ஸ்ரீ பூங்குளத்தார் ஏடிஆர் போட்டு. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரஜினியா ஸ்ரீ. மூன்றாவதாக சத்திரப்பட்டி, நான்காவதாக சித்திரங்குடி, ஐந்தாவதாக அவனியாபுரம் திருமலை, ஆறாவதாக கொட்டாணிப்பட்டி, ஏழாவதாக கண்டனிப்பட்டியா பொன்பேட்டியா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 வண்டிகளை தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதி ஸ்ரீ பூங்குளத்தார் ஏடிஎம் ஜனனி மீன்ஸ்டார் சம உத்ரா. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ருதனியா ஸ்ரீ. மூன்றாவதாக சத்திரபதி ஊராட்சி மன்றத்தில் தலைவர் கோபால கிருஷ்ணனா. ராமநாதபுரம் மாவட்டம் சித்திரங்குடி கோசாமிகள் துணை கோவிந்த தேவர் மீதாக ஆர்சிஆரா. ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, மகா தேவனா பசுபதியா? முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதி ஸ்ரீ பூங்குளத்தார் ஏடிஎம் ஜனனி மீன்ஸ்டார் கண்ண உத்ரா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரஜினியாஸ்ரீ. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் கோபாலகிருஷ்ணன் ஆர்சிஆர் சித்திரங்குடி ஆர்சிஆர்.
ரைட்டாக போய்க்கலாம், ரைட்டாக போய்க்கலாம், ரைட்டாக போய்க்கலாம்.
மூன்றாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சித்திரங்குடி கோவிந்த தேவர் நினைவாக ஆர்சிஆர்.
நான்காவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தேபாலகிருஷ்ணன். ஐந்தாவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan. ஆறாவது பிடிப்பதற்கு கண்டடி பட்டியா கடுமையான போராட்டம். பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 13 வண்டிகளிலே 5 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். போய் திருப்பிக்கிறீங்க, அங்கிட்டு போய் திருப்பிக்கிறீங்க. நீங்க முன்னாடி போயிருங்க, திருப்பி அங்கிட்டு போயிருங்க, திருப்பிக்கிறீங்க, போங்க போயிருங்க. போங்க போங்க போங்க, நல்லா பேச போய் திருப்பிங்க, போங்க, என்ன போங்க. அண்ணா நீங்க போங்க, நேரா போய் அங்கிட்டு போய் போங்க, நேரா போயிருங்க, நேரா போயிருங்க. இப்ப திருப்பிங்க, நம்ம மாறிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவசரப்படாம திருப்புங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க வாங்க, ரேஸ் வேணும், நீங்க மேல ரேஸ் வேணும்.
நம்பாடையா
கொடியில விளையாடுங்க. மட்டும்தான். அண்ணா இந்த மாடு 5 மாடு சுத்தணுங்க. இந்த 3 மாடு சுத்தட்டு அப்படியே மாறி போயிடுவோம். ஏ ராஜகுமார் வைங்க, போங்க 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 போங்க, பின்னாடி போங்க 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 போங்க. மெதுவா மெதுவா அந்த மாடு எல்லாம் வாண்டி ஓடி.
ஆறாவது உள்ள போயிட்டான். இந்த போய்க்கிட்டு பாருங்க ஆரஞ்சுக்குள்ள போச்சுட்டா உள்ள ஒண்ணு.
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் சேனாதியா, சிவகங்கை மாவட்டம் காடு கிருஷ்ணா, ராமநாதபுரம் மாவட்டம் சிங்கம் பிரியா, மதுரை நண்டு முருகனா, kottaiyur ganesan ஆ, சேர்ந்த நண்பன். அடே பைக் வாங்கினே, அடே பைக் வாங்கினே, வாங்க. எப்படி சொல்லுங்க, அதுக்கு சொல்லி போட்டவங்க உள்ள உட்காருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதி ஸ்ரீ பூங்குளத்தார் ஏடிஎம் ஜனனி மீன்ஸ்டார் தன உத்ரா ஓட்டி வருகின்ற சாரதி மகா தேவா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு காரைக்குடி கருப்பணன் சேர்வு நினைவாக ருதனியா ஸ்ரீ ஓட்டி வருகின்ற சாரதி பகவதி. மூன்றாவதாக சித்திரங்குடி குலசாமிகள் ஸ்ரீ கோவிந்த தேவர் நினைவாக ஆர்சிஆர். நான்காவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம்ஆர் கே கண்ணா ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan. ஐந்தாவதாக சத்திரப்பதி ஊராட்சி மன்ற தலைவர் தேவாலகிருஷ்ணன் முத்து கிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி நந்தா. அண்ணே பைக் வாங்கினே, அண்ணே பைக் வாங்கினே. ஒவ்வொரு வண்டிக்கும் 8000 ரூபாய் ஃபைன்
கொஞ்சம் போய்க்கலாம், கொஞ்சம் போய்க்கலாம்.
அண்ணே பைக் வீடியோ வண்டி போட்டோ வண்டி தர மத்தெல்லாம் வந்துருங்க. பைக் அக்கௌண்ட் வச்சுக்க. முதல் பரிசு பெறுவதற்கு ஓட்டி வருகின்ற சாரதி மகாதேவா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு காரைக்குடி கருப்பணன் சேர்ந்த நினைவாக அர்ஜுனியாஸ்ரீ. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு ஆர்சியா சித்திரங்குடி.
இன்னும் கொஞ்சம் நல்ல ஓரத்தில் வச்சு போகணும். இந்த ஓரத்தில், இந்த ஓரத்தில் வச்சா போயிட்டே இருப்போம்.
நான்காவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம்ஆர் கே கண்ணா. ஐந்தாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் முத்துகிருஷ்ணா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு ஏனாதி ஏடிஎம் தன உத்ரா. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்ந்த நினைவாக அர்ஜுனியாஸ்ரீ. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் சித்திரங்குடி குலசாமிகள் ஸ்ரீ கோவிந்த தேவர் நினைவாக ஆர்சிஆர்.
போய்க்கலாம், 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 போய்க்கலாம்,
நான்காவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம்ஆர் கே கண்ணன். வேண்டோட்டா வேண்டோட்டா தம்பி, இப்படி ஏறி இறங்கி விழுந்து வந்துடாதீங்க. ஏன்டா அப்படி படுத்துறீங்க? முதல் பரிசு பெறுவதற்கு ஏனாதி ஏடிஆர். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வாய். மூன்றாவதாக சித்திரங்குடி ஆர்சிஆர். நான்காவதாக அவனியாபுரம் திருமலை.
போய்க்கலாம், போய்க்கலாம்.
ஐந்தாவதாக சத்திரப்பட்டி. உங்களை சத்திரம்னே ஏன் வாங்க, அட்வான்ஸ் வச்சுக்க, வேலை வெட்டி வச்சுக்க, வேலை வெட்டி வச்சுக்க, எல்லாம் டூ வேலை வெட்டி வச்சுக்க. அது வாட்டுக்கு ஃப்ரீயா ஓட்டட்டும். போட்டோக்காரு வீடியோக்காரு தவிர மற்ற பைக்கெல்லாம் வந்துரு. போட்டோ வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்க. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 13 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையா. தம்பி தம்பி டேய் செல்லுல வீடியோ வைக்கிற தம்பி வாடா. இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்துடா யூடியூப்ல வாடா வாடா. ஊருக்கு லைவ் ஓடுகிறா, லைவ் சர்ச் பண்ணி பாடுறாரு. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதி ஸ்ரீ பூங்குளத்தார் ஏடிஎம் தன உத்ரா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு காரைக்குடி கருப்பணன் சேர்ந்த நினைவாக ரஜினியாஸ்ரீ. மூன்று ஆர்சிஆர் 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 ஆர்சிஆர். மீண்டும் இரண்டாவதாக காரைக்குடி கருப்பணன் வர ஓட்டிக்கிறீங்க. சார்ஜ் கவனம் வர ஓட்டிக்கிறீங்க. அது கழுத்துல கொடி பத்திரம். முதல் பரிசை பெறுவதற்கு ஏனாதி ஏடிஎம் ஆர்சிஆர் சித்திரங்குடியா காரைக்குடி.
வரசு ஓட்டிக்கிறீங்க, சார்பு கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க. அவங்க நேர் ரோட்ல ஓடி இங்கிட்டு இருந்து அங்கிட்டு மறைச்சு அங்கிட்டு இருந்து இங்கிட்டு மறைச்சுன்ற வேலையை இருக்கக்கூடாது. வரசு ஓட்டிக்கிறீங்க. வண்டு முருகனா மகா தேவனா பசுபதியா? வரசு ஓட்டிக்கிறீங்க, சார்பு கவனா, வரசு ஓட்டிக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவது தம்பி பைக் எடு, பைக் எடு, பைக் எடு, யாரா பைக்கு பசுபதி பைக்கடா. முதல் பரிசு பெறுவதற்கு ஏனாதி ஏடிஎன் ஸ்ரீ பூங்குளத்தார் தன உத்ரா. இரண்டாவதாக RGR Chitrangudi Govindathevar நினைவாக. மூன்றாவது பிடிப்பதற்கு காரைக்குடி கருப்பணன் தேவர் நினைவாக ரஜினியாஸ்தி. நான்காவதாக அவனியாபுரம் SR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK கண்ணா. ஐந்தாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபாலகிருஷ்ணா.
வெளியில் அப்படியே பின்னாடி போ. ஆ, பின்னாடி போயிட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட ஏனாதியா சித்திரங்குடியா? வந்த முருகனா மகா தேவனா? வந்த முருகனா மகா தேவனா? பூங்குளத்தார் ஜனனி மீன்சார் தன உத்ரா. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதி ஜனனி மீன்சார் தன உத்ரா. ஓட்டி வருகின்ற சாரதி மகா தேவன்.
போய்க்கலாம். ஆ, போய்க்கலாம். ஆ, போய்க்கலாம்.
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதியா, ராமநாதபுரம் மாவட்டம் சித்திரங்குடியா? சித்திரங்குடியா ஏனாதியா? ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதியா, அதே ராமநாதபுரம் மாவட்டம் சித்திரங்குடியா?
மெதுவா மெதுவா, பின்னாடி பின்னாடி போகணும், பின்னாடி போ, பின்னாடி போ.
ஸ்ரீ பூங்குளத்தார் ஏசியன் ஜனனி மீன்சார் தன உத்ராவா RGR சிவசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவா RGR. மகா தேவனா வந்த முருகனா? முதல் பரிசு பெறுவதற்கு மகா தேவனா வந்த முருகனா? முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா ஏனாதி ஏடிஎம் வாங்கி வருகின்ற சாமி மகாதேவா. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதியா, ராமநாதபுரம் மாவட்டம் சித்திரங்குடியா, ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதி ஸ்ரீ பூங்குளத்தார் ஏடிஎம் ஜனனி மீன்ஸ்டார் தன உத்ரா.
முன்னாடி போய்க்கலாம்.
தன உத்ரா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக சித்திரங்குடி ஆர்சியா. மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணி சேர்வை நினைவாக உதவியாசி. நான்காவதாக திருமலை என்ஆர்கே கண்ணன் அமரியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். ஐந்தாவதாக சத்திரபதி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் கோபாலகிருஷ்ணன். முதல் பரிசு பெறுவதற்கு ஏனாதி ஏடிஆர் ஏனாதி ஸ்ரீ பூங்குளத்தார் ஏடிஎம் தன உத்ரா.
ஆ புரியல.
இரண்டாவதாக கோவிந்த தேவர் குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக சித்திரங்குடி ஆர்சிஆர் மகா தேவனா வண்டு முருகனா. 13 வண்டிகளிலே 2 வண்டியில் கடுமையான போராட்டம். 13 வண்டிகளிலே 2 வண்டியில் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட ஏனாதி ஸ்ரீ பூங்குளத்தார் ஏடிஎம் ஜனனி மீன்ஸ்டார் தன உத்ரா. ஓட்டி வருகின்ற சாரி மகாதேவா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அதே ராமநாதபுரம் மாவட்டம் குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக சித்திரங்குடி ஆர்சிஆர் ஓட்டி வருகின்ற சாரதி வந்த முருகன். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு நாங்கள் வாக்கையில காரைக்குடி கருப்பணன் கோவில். முதல் பரிசை பெறுவதற்கு ஏனாதி ஏடிஎம் சி பூங்குளத்தார் ஜனனி மீன்ஸ்டார் தன உத்ரா. இரண்டாம் குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக சித்தாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதனியாசி.
போய்க்கலாம் போய்க்கலாம், ரைட்டாக போய்க்கங்க.
முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு ஏனாதி ஏடிஆர் சி பூங்குளத்தார் தன உத்ரா. அண்ணே சைடுல வர வண்டி யாருண்ணே? அந்த துண்டு போட்டு வர வண்டி யாருண்ணே? ஐயா வாங்க ஐயா. அப்போ அது யாருங்க சார்? அது யாருன்னு கேளுங்க. மரியாதையா ஒரு மரியாதை கொடுக்க முடியும். முதல் பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதி ஸ்ரீ பூங்குளத்தார் ஏடிஎம் ஜனனி மீன்ஸ்டார் தன உத்ரா. ஓட்டி வருகின்ற சாரதி மகா தேவா சாமி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அதே ராமநாதபுரம் மாவட்டம் குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்சிஆர் வண்டி முருகன் வந்து முருகன் வந்து முருகன்.
ஓரங்கட்டி ஓரங்கட்டி இருக்காங்க. ஓரங்கட்டி ஓரம்
13 வண்டிகளிலே கடுமையான போராட்டம்.
விடு விடு. ரெண்டாம் மாடு போட்டோம், ரெண்டாம் மாடு போட்டோம்.
முதல் பரிசை பெறுவதற்கு ஆர்சிஆர்.
வேணாம் வேணாம், போட்டு போட்டோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு
எனக்கு மைக் தள்ளிங்க, கொஞ்சம் போய்க்கலாம். முதல் 2 மணிகள் எல்லையை அடைந்த பின்பு தற்போது மூன்றாவது இடத்துக்கு கடுமையான போராட்டங்க. அவனியாபுரமா காரைக்குடியா?
திருமலை எம்ஆர்
போய்க்கலாண்ணே போய்க்கலாண்ணே போய்க்கலாண்ணே
ஓட்டி வந்த சாரதி kottaiyur ganesan.
போய்க்கலாம் போய்க்கலாம். 50 மாதிரி வருது.
நான்காவதாக காரைக்குடி கருப்பன் சேர்ந்த நினைவாளர் சுகன்யாஸ்ரீ. சுகன்யாஸ்ரீ.